தலைவர் ஐயா காமராஜர் அவர்களின் நூத்தி இருபத்தி ரெண்டாவது பிறந்த தின விழாவை கோலாகலமாக கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய நாடார் சமுதாய இரத்த சொந்தங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பெருந்தலைவர் நாடு போற்ற ஒரு மாமனிதனாய், கர்ம வீரராய், ஏழை பங்காளனாய், கல்வி கடவுளாய் வாழ்ந்து மறைந்த அப்பச்சி கர்ம வீரருக்கு நமது தமிழக அரசு எந்த ஒரு குறையையும் வைக்காமல் நடத்தி கொண்டிருக்க வேண்டும். ஆனால் வெண்ணிமலை முருகன் திருக்கோவில் விழாவின் போது பத்தாம் திருவிழாவில் பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவிக்க கூடாது என்று மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளதாக கூறி நாடார் சமுதாய இரத்த சொந்தங்கள் உண்மையிலேயே கொதித்து போயுள்ளார்கள். இனி வரக்கூடிய காலங்களில் இதுபோன்று மாவட்ட நிர்வாகமோ மாவட்ட காவல்துறையோ அல்லது தமிழக அரசோ இது போன்ற ஒரு முடிவை எடுக்குமே ஆனால் ஒட்டுமொத்த நாடார் குலத்தை ஒன்று திரட்டி கோட்டையை முற்றுகையிடக்கூடிய ஒரு சூழலை தயவு செய்து தாங்கள் உருவாக்க வேண்டாம். பெருந்தலைவர் காமராஜர் நாட்டு மக்களுக்காக வாழ்ந்து மறைந்த ஒரு ஒப்பற்ற புனிதர். அவருடைய புகழை இந்த உலகம் உள்ளவரை நிலைத்திட செய்யக்கூடிய கடமை அரசிற்கு உண்டு என்பதை தயவு செய்து மறந்துவிட வேண்டாம் என்பதை ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவரின் பிறந்த தின விழாவில் இந்த நேரத்தில் கோரிக்கை வைத்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.